ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு நியூ pakistani drama தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ராமாவை நான் கொஞ்ச நாளாகவே shorts இல் தான் போட்டுட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க drama உலகத்துக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவர் சரியான கேங்ஸ்டர், ரவுடி கூட்டத்துக்கெல்லாம் தலைவன்னே சொல்லலாம். அவர் வந்து நிறைய ட்ரக்ஸ் அது எல்லாமே யூஸ் பண்ணுவார். அப்படி தான் வந்து அவரோட கேரக்டரும் கூட. ரொம்பவே கோபக்காரரு. அவர் வேகமாக காரில் போயிட்டுருக்காரு. அதே ரோட்டில் தான் நம்மளோட ஹீரோயின் அவளோட அப்பா அவங்களோட ஃபேமிலியோட போயிட்டு இருக்கா. போகும்போதே நம்மளோட ஹீரோ அப்படியே வந்து ஹீரோயின் அப்பாவோட காரை அப்படியே உரசிட்டு போயிடுறான். அவருக்கு ரொம்பவே கோவம் வந்தது. இவன் என்ன லூசா, எப்படி போறான் பாரு, அறிவு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே போகும்போது சிக்னலில் வந்து போடுறாங்க. அப்போ வந்து ஹீரோ வந்து ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ முன்னாடி வந்து ஒரு பைக்காரை வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறான். டேய் உனக்கு அறிவு இல்லையா, அதான் வந்து சிக்னல் போட்டிருக்காங்களே, ரெட் லைட் வந்து எரியுதுல்ல, அப்படி இருக்கும்போது ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, உடனே நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா? அவனுக்கு செம கோவம் வந்துடுது. அப்படியே நடந்து வந்து இவனை வந்து அப்படியே தலையிலேயே ஒரு போடு போடுறான். டேய் உனக்கு என்னடா, நான் என்ன வேணா பண்ணுவேன், அது ஏன் கை, நீ என்னடா கேட்கறது, நான் ஹாரன் அடிச்சா நீ நவந்திருப்போ, அதை விட்டுட்டு நீ திமிரு திமிரா பேசிட்டு இருந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான். இதை வந்து பார்த்து நம்ம ஹீரோயினோட அப்பாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது. சரியான தலகணம் பிடிச்ச திமிரு பிடிச்சவனா இருக்கான், இவனோட திமிரை அடக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போறாரு. இப்ப அவர் பண்றதுதான் அவரோட மிகப்பெரிய தவறுங்கிறது அவருக்கு பின்னாடி தான் தெரிய வரும். வேலியில போற ஓனான வேட்டி உள்ளாக்க விட்ட மாதிரி தான் இப்ப அவர் பண்ண போறாரு. உடனே ஹீரோட்ட போய் ரொம்பவே கோவமா திட்டுறாரு. உனக்கு அறிவில்லையா, இப்ப எதுக்கு அந்த பையனை போட்டு அடிக்கிற, நீ தான் எல்லா தப்பும் பண்ண, வேகமா காரை ஓட்டிட்டு வர, எங்க கார் போயிட்டு இருக்கும் போது அப்படியே உரசிட்டு போற, அது மட்டும் இல்லாம சிக்னல் விழுந்திருக்குன்னு உன் கண்ணுக்கு தெரியலையா, எதுக்குடா இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரு கத்த, உடனே நம்ம கேங்ஸ்டருக்கு செம்மையா கோவம் வருது. யோ உனக்கு என்னையா, நானே இவனை வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அங்கேருந்து வர, இதுக்கப்புறம் ஏதாவது பேசின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை வந்து அப்படியே நெத்தியில வைக்கிறான். ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நம்மளோட ஹீரோயினோட ஃபேமிலி எல்லாமே ஐயோ தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினை ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ பார்த்த உடனே அப்படியே முதல் காதல் வந்து அவருக்கு அப்படியே வந்துடுது. பார்த்தவுடன் காதல்ங்கிற மாதிரி அப்படியே விழுந்துடுறாரு. அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டே பார்த்துட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு தான் வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழுத்து கூட்டிட்டு போறான். நம்ம ஹீரோயின் கண்ணுல இவனை பார்க்கும்போது பயம் மட்டும் தான் தெரியுது. எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து போயிடுறா. நம்மளோட ஹீரோ வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ஹீரோயினை பத்தியே நினைச்சிட்டு இருக்கான். உடனே நைட் நேரம்னு கூட பார்க்காம அவனோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கே போய் நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அந்த பொண்ணோட அட்ரஸ் வந்து எனக்கு வேணும், அவளை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகே நான் ஒரு நாள் டைம் கொடு, நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஃப்ரெண்டும் சொல்றான். நம்மளோட ஹீரோவோட ஃபேமிலி வந்து ஒரு பெரிய பணக்கார ஃபேமிலி தான். ஹீரோட அப்பாவும் ரொம்பவே வந்து மோசமானவர் தான். பெரிய பணக்காரர், சொத்து பத்து நிறைய இருக்கலாம், ஆனா அது எல்லாமே வந்து அடுத்தவங்க வாய் வைத்த புடுங்கி தான் வந்து சேர்த்து வச்சிருப்பானுங்க. இப்பதான் ஒரு ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாக்கு போறாரு.
அங்க போயிட்டு நல்லபடியா கெஸ்ட் மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு அடுத்த நாளே அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் கிட்ட, இந்த பாரியா இந்த ரெஸ்டாரண்ட்டை என் பேர்ல எழுதி வை அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிசம் பண்ணி மிரட்டி அந்த இடத்த எழுதி வாங்கிறாரு. இப்படிதான் அவர் ஒவ்வொரு சொத்தா சேர்த்திருப்பாரோ என்னமோ. அடுத்த நாள் ஆகுது. ஹீரோ வந்து எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போதே ஹீரோயினோட ஞாபகத்துல தான் அவன் எந்திரிக்கிறான். அப்ப அவனை வந்து ஒரு பொண்ணு பார்க்க வரா. இவ யாருன்னா ஹீரோவோட அண்ணன் பொண்டாட்டியோட தங்கச்சி தான் இவன். ஸோ இவளுக்கு வந்து ஹீரோ மேல அப்பையிலேருந்தே ஒரு அஃபெக்ஷன் வந்து இருக்கும். ஸோ இவ இப்போ எதுக்கு வந்திருக்கா அப்படின்னா, ஒரு ஃபோனில் வந்து ஒரு வீடியோவை காட்டுறா. நீ வந்து அந்த ரோட்ல வந்து அந்த யாரோ ஒருத்தவங்கள்ட்ட கன் பாயிண்ட்டு சண்டை போட்டிருக்க. ஸோ அந்த வீடியோ வந்து வைரல் ஆகி இப்போ சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு, இதை பாரு அப்படிங்கிற மாதிரி காட்டுறா. அவன் அதெல்லாம் கண்டுக்க மாட்றான். இதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கண்டுக்காம போயிடுறான். எப்படா நம்ம ஹீரோயினை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தவமா தவம் இருந்திருப்பானா என்னன்னு தெரியல. விடிஞ்ச உடனே கிளம்பி மொத வேலையா ஹீரோயினை பார்க்கறதுக்கு தான் வேகமா போறான். அங்க போனோடனே அவன் அப்பா கிட்டேயே போய் டைரக்டா போய் பொண்ணு கேட்கறான். அங்கிள், உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுதான். உடனே இவருக்கு ஒரு மாதிரியா ஆயிடுது. அது ரோட்ல பார்த்து இப்படி கேட்ட உடனே உங்களுக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்னு எனக்கு தெரியும் அங்கிள், அதனால உங்க வீட்டுக்கு என்னை கூப்பிட்டு போங்க, அங்க உட்காந்து நம்ம நிறைய பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்ல, இவருக்கும் மானெல்லாம் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையா இருக்கு. சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போய் சொல்றாரு, இந்த பாருப்பா எங்க பொண்ணுக்கு ஏற்கனவே வந்து நாங்க வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணி வச்சிருக்கோம், தயவு செஞ்சு வந்து நீ இந்த மாதிரி பண்ணாத, அன்னைக்கு வந்து ரோட்ல உன்கிட்ட நான் பேசிருக்க கூடாது, ஏன் தப்பு தான், அதனால நீ வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாம இங்க இருந்து போ அப்படின்னு சொல்ல, அந்த பாருங்க உங்க பொண்ணை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நான் கட்டினா அவளை தான் கட்டுவேன், ஒருவேளை இந்த கல்யாணத்துக்கு நீங்க சம்மதிக்கலைன்னா அவளை கடத்தி தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போனா இவங்களுக்கு எல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. இங்க ஹீரோ வீட்லயும் வந்து அவங்களோட அம்மாவும் அன்னிக்காரங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு வயசாயிட்டே போகுது, நல்லா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து ஹீரோக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து ஹீரோ வந்து அவங்க அன்னிக்காரங்கள்ட்ட வந்து சொல்றான், இந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றேன், அவளை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். யாரடா இவன் சொல்றான், எந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து எந்த காலேஜ்ல படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காலேஜுக்கே நம்மளோட ஹீரோ அப்படியே வந்து கெத்தா போறான். இவனை வந்து பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் அப்படியே பயந்துகிட்டு நிக்கிறா. அப்படியே வந்து ஹீரோயினை நெருங்கி வரும்போது அங்க நிறைய பசங்க இருக்காங்க. அந்த வீடியோ வந்து லீக் ஆனிச்சு இல்லையா, ஸோ அதுல வந்து இவனை பார்த்துருப்பாங்க. இந்த பையன் வந்து அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்றான் போல அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாடா இங்கேயே நில்லு, அந்த பொண்ணு எங்களுக்கு தங்கச்சி மாதிரி, அவ பக்கம் நெருங்கத்துக்கு முன்னாடி எங்க கிட்ட நீ சண்டை போட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து இவளுக்கு சப்போர்ட்டா நிக்கிறாங்க. உடனே இவனுக்கு கோவம் வருது, என்ன உன்னெல்லாம் அடிக்கணுமா, நீ ஒரு பெரிய ஆளே இல்ல, சரி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி அவங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோயின் பக்கத்துல போய் நிக்கிறான். இந்த பாரு, இன்னைக்கு நைட்டு நான் உனக்கு கால் பண்ணுவேன், நீ கண்டிப்பா எடுக்கணும் சரியா அப்படின்னு கியூட்டா சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இது எல்லாத்தையும் ஹீரோயினோட அப்பாவும் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஏன்னா அவரு தான் இந்த காலேஜ்ல வந்து லெக்சரரா வேலை பார்க்குறாரு. இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்பவே பெருசா போயிட்டு இருக்கு. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கலந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன பண்றது, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா என்ன பண்ணலாம், நம்ம போலீஸில் வேணால் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்ல, இல்லை அவங்களாம் பெரிய இடத்துக்காரங்க, ஸோ அவங்கள வந்து நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ்லாம் அவங்க பக்கம் தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோயினுக்கு ஹீரோ கால் பண்ணி, இந்த மாதிரி நான் வெளில தான் நிற்கிறேன், உன்னை பார்க்கணும், நீ வெளில வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் எதுக்கு வரணும், நான் வரமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறா. இப்போ நீ வரியா நான் உள்ளாக்க வரவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்ட இவன் அப்படியே பயந்துகிட்டு இருக்கா. இங்கே வந்து ஹீரோயினோட அப்பாவும் வந்து கோவப்பட்டுட்டு இருக்காரு. இவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் வீட்டு வாசல்ல வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோயின் தான் வந்து பொறுமையாக சொல்றா, அப்பா நீங்கள் கோவப்படாதீங்க, நான் போய் அவன்கிட்ட பேசி புரிய வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட போறான். இதுல வந்து ரோட்ல இருக்கிற மக்கள்லாம் பார்த்துட்டு தப்பா தான் பேசுறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் போறாங்க. போன உடனே நம்ம ஹீரோயின் வந்து பயந்துட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அவ பேச ஆரம்பிக்கிறா, இந்த பாருங்க உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வந்து என்னோட கசீம் கூட வந்து நிச்சயம் பண்ணிட்டாங்க, என்னோட அப்பா அம்மா தான் எனக்கு முக்கியம், அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்களை எனக்கு பிடிக்கல, நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவ பாட்டு அங்கேருந்து போயிடுறா. இதை கேட்டவுடனே நம்ம ஹீரோக்கு செம கோவம் வருது. அப்படியே அது எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு அப்படியே கோவமா பாக்குறான். அந்த கோவத்தின் வெளிப்பாடா அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஹீரோயினோட அப்பா மேல பொய்யான ஒரு கேஸை போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ண வச்சிடுறான். அவரும் ஜெயிலுக்கு போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு வந்து முதல்ல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.